எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் ஊரில் ஓலை கொழுக்கட்டை இன்னைக்கு திருக்கார்த்திகை. அதனால இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் ஓலை கொழுக்கட்டை வைப்போம். அதனால நானும் இன்றைக்கி ஓலை கொழுக்கட்டை அவிக்க போகிறேன். அது எப்படின்னு பார்ப்போமா? பச்சரிசியை நல்லா திரித்து வச்சாச்சு. திரித்து வச்சுக்கிட்டு பாசிப்பயிர் வறுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு தேங்காய், துருவிய தேங்காய் கொஞ்சம் வதக்கி போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வதக்கலை, சும்மாவே போடுறேன். ஏன்னா இது கொஞ்சம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய். அப்புறமா ஏலக்காய் பொடி, சுகர் போட்டு ஏலக்காய் திரித்து வச்சுருக்கேன். அதனால ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடி. அப்புறமா இனிப்பு வந்து காணுங்கிற அளவுக்கு சர்க்கரை. ஏன்னா இது நான் சுகர், இது வெள்ளை சர்க்கரை போட்டு தான் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அதனால வெள்ளை சர்க்கரை. இதை எல்லாத்தையும் நல்லா குழப்பி விட்டோம்னா இந்த இனிப்புலே உங்களுக்கு ஈரப்பசம் வந்துடும். அதனால அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ஓலை கொழுக்கட்டை சூப்பராக இருக்குங்க. அதை வச்சு அவிச்சு அந்த அடுப்பில் வச்சு வேக வச்சு அந்த ஓலை வாசம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி இருக்குங்க ஓலை வாசம். அதெல்லாம் சின்ன பிள்ளைங்கள நம்ம அம்மாங்க செஞ்சு தருவாங்க பார்த்தீங்களா, அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி மாவு வந்துச்சு பார்த்தீங்களா? இது நல்லா இந்த பருவத்தில் இருக்கணும். பார்த்தீங்களா இப்படி இருக்கணும். எப்படி அழகாக வந்துச்சு பார்த்தீங்களா? இதை எடுத்து பனை ஓலை எல்லாம் இப்படி கட் பண்ணி வச்சுருப்போம். இந்த பனை ஓலையில் வைக்கிறது பாருங்கள். இது நல்லா தொடச்சிட்டாலும் நல்லா கழுவிட்டாலும் நல்லா வச்சிங்கன்னா தான் நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா இவ்வளோ இது வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள், இப்படி தான் வைப்போம். இது வந்து இது ஃபுல்லாக ஓடுனா தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா பனை ஓலை எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பாருங்கள். இது மட்டுமாங்க, பனங்கிழங்கு சாப்பிட்டா அவ்வளோ உடம்புக்கு நல்லது, ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. பனங்கிழங்கு அதில் வர்ற நுங்கு இருக்கும், அது சாப்பிட்டா அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். எல்லாமே அதில் இருந்து ரெடி பண்ணலாம். கிழங்கு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி பனை மரத்துலேருந்து வர்றது எல்லாமே ஒன்று கூட வேஸ்ட்டு போகாதுங்க. எல்லாமே ஒரு இதுக்கு உதவிப்படும். எல்லாமே பாருங்கள், அது ஒன்றுமே நம்ம தூரப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே நம்மளுக்கு அது தேவைப்படுது. பனை மரம் அவ்வளோக்குள்ள நம்மளுக்கு உதவி பண்ணுது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, பனையை அவ்வளோத்தையும் வெட்டி தள்ளிட்டாங்க. பனையிலேருந்து பயணி வருது, அதை காய்ச்சி கருப்பட்டி எடுக்கும். அந்த கருப்பட்டியை சாப்பிட்டா, இயற்கையை சாப்பிட்டா அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ பாருங்கள், பாருங்கள், இதை இப்படி வச்சு, இது ஓலையில் உள்ளது தான், இதை இப்படி வச்சு பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை இப்படியே அடுக்கி அடுக்கி இவ்வளோ இதை அடுக்கியாச்சு. இனிமேல் இதை வந்து என்ன பண்ணணும்னா பானைக்குள்ளே வச்சு வேக வைக்கணும். ஆமாங்க, பாருங்கள், அவிச்சு எடுத்து வந்தாச்சு கொழுக்கட்டையை. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள் எவ்வளோ அழகாக கொழுக்கட்டை இப்படி தாங்க ஓடணும். பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குது பார்த்தீங்களா? சூடாக இருக்குதுங்க. நம்ம இதை என்ன பண்ணணும், இப்போ விளக்கேற்றுவோம்ல 6 மணிக்கு, அப்போ வச்சு சாமிக்கு வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோம். இதான் எங்கள் பழக்கம். இது தூத்துக்குடி மாவட்டம். எல்லாருமே இன்றைக்கி கொழுக்கட்டை வைப்பாங்கங்க. ஓலை கொழுக்கட்டை எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஓலை கொழுக்கட்டை இல்லாத வீடே இருக்காது. நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.